ஜலகண்டேஸ்வரா ஜமதக்கினி என்னடா இது பட்னா? என்ன
வாங்க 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 மேனேஜர் சார், மெட்ராஸ் சுத்தி பாத்துட்டீங்களா?
என்ன இருக்கு சுத்தி பார்க்க? எல்லா பையனும் தான் இவனை சுத்திக்கிறானே, ஜிப்பி ஜிப்பின்னு.
சிப்பி இல்ல, ஹிப்பி ஹிப்.
ஹிப்பியோ பப்பியோ.
மேனேஜர் சார், இவர்தான் எங்க அண்ணன். எங்க அண்ணன் இன்னைக்கு காலையில தான் சிலோன்ல இருந்து வந்தார்.
என்ன பல்லு ஊத்தி சீவுறாரா?
இல்ல திருட்டுறா. ஏன் சார் சிலோன்ல தென்னை மரம் ரொம்ப ஜாஸ்தியா? சதா கத்தியும் கையுமா சுத்துறீங்க?
ஆமாமா, எப்ப சீவலான்னுதான் கத்தியும் கையுமா சுத்திக்கிட்டு இருக்க. ஆமா, இவர் யார் குடுமையோட? உள்ளூர் பஜனை மடமா?
அப்பவே சொன்ன தலையை வெட்டுங்கோ வெட்டுங்கன்னு.
என்கிட்ட சொன்னா வெட்ட வெட்ட சொல்லணும்.
இவர் இருக்காரே, செத்து போறாரே எங்க பெரியப்பா, அவர்தான் அவருடைய மேனேஜர். மாலதி பிரதர், நான் தான் அவருடைய புத்திரன். சங்கீத மழை,
பிடிக்கல போறதுக்கு விட்டுடு.
பேரு பட்டு. சரி மிஸ் மாலதி, உங்களுக்காக நான் ஊரெல்லாம் சுத்தி ரெண்டு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒண்ணு இந்த வாடாமலர், இன்னொன்னு women of beauty always use Pond's. எவ்வளவு தூரம் கொண்டு போனாலும் வாசனை குறையவே குறையாது.
கொண்டு போய் பாரு.
என்னுடைய அன்பளிப்பு, இதை தயவுசெய்து வாங்கிக்கிறீங்களா? என்ன சிலோன், உங்களுக்கு ஒண்ணும் வாங்கி தரேன்னு கோவமா?
நீ யாரா என் தங்கச்சிக்கு பூஸ்பா வாங்கி தர?
தம்பி தம்பி, அவனை தப்பா நினைக்காதீங்க. அவனுக்கு மனசுலயும் ஒண்ணு இல்ல, மண்டையிலயும் இல்ல.
பையனை விட மட்டமா இருக்க.
சிரிக்காதடா.
அவன் என் தங்கச்சிக்கு பூ வாங்கி கொடுக்கறான், நீ அட்ஜஸ்ட் பண்றியா?
ஐயோ ஜலகண்டேஸ்வரா ஜமதக்கினி அபச்சாரம்.
ரமேஷ் சார், தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் ஒரு லூஸ் டைப். ஏன் சிலோன்ல ஆண்கள் பெண்களுக்கு பூ இல்ல புஷ்பம் புஷ்பம் தரதுலையா?
டேய் வத்த பயல, இதான் உனக்கு முதல்ல எச்சரிக்கை.
நான் தான். இன்னும் எத்தனை எச்சரிக்கை பாக்கி இருக்குது?
ஒரே எச்சரிக்கை தான்.
தம்பி தம்பி, இண்டோசலம் தம்பி, அவனை மன்னிச்சிருங்க. அவனை முழுசா நான் ஊருக்கு கொண்டு போகணும். ஏன்டா அவர்கிட்ட போய் வாய கொடுக்குறேன்?
என்னங்க பாருங்க, பெரியவர் என்னவோ ரொம்ப நல்லவர் தான், பையனுக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி. நீங்க ஒண்ணு மாத்திரம் வச்சுக்காதீங்க. என்ன மிஸ்டர் ரமேஷ்?
யாரோ ரமேஷ் கொன்னுடுவேன்.
அண்ணா
நான் தான் ரமேஷ். ஜாக்கிரதை ஜாக்கிரதையா இருக்க.
சார் சார், என்ன கோபத்துல இந்த போர்ஷனுக்கு வரீங்க? உங்க போர்ஷன் அந்த பக்கம், என் போர்ஷன் இந்த பக்கம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், ஜாக்கிரதை.
மிஸ் மாலதி, உங்க அண்ணன் சிலோன்ல இருந்து வந்தாரா இல்ல சிந்தாதிரிப்பேட்டையில இருந்து வந்தாரா?
என்ன சொன்னீங்க அண்ணா?
அம்மா அம்மா, அவன் அறியாத பையன், மன்னிச்சிடம்மா மன்னிச்சிடம்மா.
சரி,
ஏண்டா எந்த பேட்டை இருந்து வந்தா உனக்கு என்ன? நம்ம கை காசை செலவழிச்சு நம்மளே கஷ்டத்தை வரவழைச்சுக்கிறதா?
அப்பா, அந்த குழந்தை மேல நான் எவ்வளவு பிரிய வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா.
பிரிய வச்சிருக்கிறியா? இந்த மூக்கோடவா? மூக்கத்தோட.
இது போற ஆளா உங்களுக்கு?
ஏன் மூக்க மூதேவி, ஓ மூக்க.
ஏன் மூக்க? டேய் சம்பத், ஏன்டா டேய், உனக்காக ஸ்கூல் காம்பவுண்டுக்கு வெளியே எத்தனை நேரம்டா காத்துட்டு இருக்கிறது? நீ ஒரு சின்ன காரியம் செஞ்சா 1 ரூபா தர்றேன்.
ஒரு ரூபாய் தந்ததான் செய்வேன்.
உண்மையாதான் என் மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் கொட்டி மாலதி அக்காவுக்கு இந்த காயத்துல எழுதியிருக்கிறேன். இந்த காயத்தை கொண்டு போய் மாலதி அக்கா கிட்ட கொடுத்துறியா?
என்ன
சத்தம் போடாதடா, டேய், சத்தம் போடாதடா.
யார்கிட்ட சொல்றேன்? குணம் தெரிஞ்ச பையன், படிக்கிறவன்.
அதனாலதான் நான் உங்ககிட்ட கொடுத்துற போறேன். அடே அடே, நெத்தியை குத்தாதடா, நேரம் ஆயிட்டே இருக்குது. மாநில அக்காவுக்கு வயசாயிட்டே இருக்குடா, வேணாண்டா.
5 ரூபாய்ங்க. பதிலோட வர்றேன்.
5 ரூபா தானே? 10 ரூபா வரியா? வச்சுக்கோ, படிச்சுட்டு போய் ஓடே ஓடே ஓட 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 ஓட. அப்பா, அன்புள்ள மாலதி, யோ என் அடே இங்க வாடா இங்க. ஏண்டா காசை வாங்கிட்டு காயத்தை வாங்கிக்காம போறேன்? எடுத்துட்டு போடா போடா போடா. கண்ணா, இதை விவரம் தெரிஞ்ச பையன் இந்த காயத்தை வழியில படிச்சிடாதடா. ஓட ஓட ஓட.
பங்களா வாசம் வேண்டாம், நிம்மதியா இருக்கலாம் தான் சின்ன வீட்டு குடி போனோம். ஜலகண்டேசன் ரூபத்திலேயா இப்படி நமக்கு ஒரு கஷ்டம் வரணும்?
இத பாருங்க, அதெல்லாம் மறக்கத்தானே நாம இங்க வந்திருக்கோம். இப்ப என்ன அதை பத்தி ஒரே?
அதுவும் சரி.
சத்தியமா சொல்றேன், இனிமே அந்த மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன். ஆமா, இந்த மேனேஜரும் அவர் மகனும் எப்ப இந்த வீட்டை விட்டு போறாங்க? எப்ப நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்க போறோம்?
பரவாயில்லையே, உங்களுக்கு கூட குடும்ப பாசம் எல்லாம் வந்திருக்கே.
இந்த ஆள் மாறாட்ட குழப்பத்துல எனக்கு வாழ்க்கையே போர் அடிக்குது.
மேனேஜர் வந்துட்டு போறாரு.
அக்கிரமம் அக்கிரமம்.
என்னடா அக்கிரமம்? ஏதாவது பேங்குக்கு கொள்ள போதா?
டாக்டர் கொள்ள போறது உன் தங்கைய பார்க்கல கொள்ள போறான்.
தங்கையா? எனக்கு எதுடா தங்க? ஓ, மாலதியா?
ஆமா மாலதியதா. இதோ இந்த போஸ்ட்ல இருக்க உன் தங்க எம் மாலதி. இவங்க புருஷன் பாலுவோட கையை கோத்துக்கிட்டு பார்க்கல நடக்கிறா. அந்த படுவாவி தோட்டக்காரன் எங்கேயோ திரும்பிட்டு புல்லுக்கெல்லாம் தண்ணீர் விட்டு இருக்கிறான். பொசுக்கு பொசுக்குன்னு ஓடுறான்பா இவன் கையிலேயே. அவளை தாங்கி தாங்கி பிடிக்கிறான். எனக்கு எங்கெல்லாம் எரிஞ்சது தெரியுமா?
உனக்கேட்டா எரியுது? இதுல என்ன தப்பு?
உன் தங்கச்சி பத்தி சொல்றேன், இத கேட்ட உடனே நீ வந்து தூக்கு போட்டு சாகவனா?
கரெக்ட். பேசாம என் தங்கைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
அதேதான் அதேதான். பேசாம உங்க தங்கச்சிய எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
உனக்கு கட்டி வைக்கிறத விட ஒரு பாடும் கிணத்துல தள்ளலாம்.
எனக்கு நீச்சல் தெரியும். உள்ள அவளை காப்பாத்தி அங்கே டூயட் பாடி மேல கொண்டாந்து கல்யாணம் பண்ணிக்குவேன். உன் தங்கச்சி பத்தி இவ்வளவு கன்றாவையும் கேள்விப்பட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். நான் எவ்வளவு பெரிய தியாகி.
பேசாம இங்கிருந்து போறியா இல்ல பல்ல உடைக்கட்டுமா?
அப்பவும் பேசுவேன், ஆனா கொஞ்சம் குளறும். நான் இப்பவே எங்க அப்பா கிட்ட போய் சொல்றேன், இந்த வீட்டுல ஒரு பெரிய குழப்பமே இருக்கு.
போறேன். அவன் என்னடா அவளை சுத்துறான், நீ என்னடா இவளை சுத்துற, என்னாலதான் சுத்தவே முடியல. எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, இந்த படம் பூரா பிள்ளையார் தான் போக போகுது. நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். மாட்டிட்டாங்க, மாட்டிட்டாங்க.
என்ன மாலதி, நீ மட்டும் தனியா வந்திருக்க? என்ன கலா, இந்த மேனேஜர் சந்தேகப்படுவாரு, அதனாலதான் அவர் அப்போ தனியா வரேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பார்க்கல ஒரே பாட்டாமே. உனக்கு எப்படி தெரியும்? அந்த மேனேஜர் பையன் எல்லாம் பட்டு அவன் தான் சொன்னான். அவன் எங்களை பார்த்துட்டானா? அவன் தொல்லை எல்லாம் பெருசா இருக்கு, அவனுக்கு பயந்துகிட்டே வாழ வேண்டியிருக்கு. நம்ம தலையெழுத்து எல்லாம் ஒன்னால வந்தது தானே. மாலதி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன? இந்த ஆள் மாறாட்ட போராட்டம் எல்லாம் இல்லாம நம்ம இப்படி செஞ்சானே எப்படி? இங்க வாயே. இந்த மேனேஜர் தெரிஞ்சிருச்சுன்னா அவர் தான் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுன்னு சொல்லிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே. அதுக்குள்ள ஏய், நீதான் சொன்ன. எனக்கு தெரியாதுமா, நீதான் சொன்ன.
என்ன பார்க்கல ஒரே பாட்டாவே? என்ன சார் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
பட்டு பையன் வந்து சொல்லிட்டானே.
பட்டுவுக்கு தெரியுமா சார்?
அவன் சொல்ல தாங்க முடியலைங்க. வாசு, பணத்துக்காக இந்த மாதிரி வாழ்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எனக்கு இந்த பணமே வேண்டாம்.
என்ன சார் பணம் கைக்கு வர நேரத்தில் அவசரப்படல, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஒண்ணு செய்வோமே, அந்த மேனேஜரும் பட்டு பயலும் வர்றதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் அவங்க அவங்க ஒரிஜினல் போர்ஷனுக்கு போயிடுவோமே.
என்ன? Good idea sir, very good idea.
அண்ணா, நீங்களா?
நீ எப்படிங்க?
நான் இல்ல, கலாதான் இந்த ஐடியா.
ஓ, நீங்களும் இதே ஐடியாவா? நான் தான் அங்க போனேன். நீ
எல்லாம் தெரியும், உட்காரு.
மாலதியோட சிரிப்பு எப்படி இந்த பக்கம் கேக்குது?
அவ இல்லடா.
உங்களுக்கு தெரியாது, அந்த சிரிப்பு நான் செத்துட்டு இருக்கேன். இண்டோ சிலோன், இண்டோ சிலோன் இந்த பக்கம் பேசுறான், மாலதி இங்க இருக்கும் போது அவன் யார்கிட்ட பேசுறான்? அப்பா அப்பா, மாட்டிட்டாங்க, மாட்டிட்டாங்க.
மாலதியும் இல்ல, இண்டோ சிலோனும் இல்ல, ஏன் உளர்ற?
உங்களுக்கு தெரியாது, நீங்க வீட்டுல குழப்பம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு கைக்கும் களமா குடிக்க போறேன். நீங்க அந்த கதவு பக்கம் நில்லுங்க, நான் இந்த கதவு பக்கம் நிக்கிறேன்.
சிலோன்காரன் கட்டிய வச்சிருப்பானே.
தஞ்சாவூர் மாலதி, தஞ்சாவூர் மாலதி,
சிலோன் தம்பி, சிலோன் தம்பி,
தஞ்சாவூர் மாலதி, தஞ்சாவூர் மாலதி,
சிலோன் தம்பி, சிலோன் தம்பி.
துணி இருந்தால் வெளியே வா, தஞ்சை மாலு மாட்டியாங்க. தயவு செய்து மாட்டீங்க.
மாட்டிட்டான் ஒரு வகையிலும்
என்ன தூங்க விட மாட்டேங்கிறீங்க? பயமா இருக்குன்னு சொன்னா அதனால இந்த போர்ஷனுக்கு வந்துட்டோம். இதுல என்ன தப்பு?
ஆமா சரிதான்.
ஐயோ
பெருச்சாளி கண்டா மாலதிக்கு மாத்திரம் தான் பயமா? காவுக்கு பயமே கிடையாதா?
ஐயோ, அம்மாவை கண்டா பெருச்சாளிக்கு தான் பயம், நமக்கு ஏன் அதெல்லாம்?
பாலு சார், உங்க விருந்தாளிங்களால எங்களுக்கு தொல்லை தாங்க முடியல. பணம் வருதுங்கிறதுக்காக நீங்க பொறுத்துக்கிட்டு இருக்கலாம். நாங்க எதுக்கு பொறுத்துக்கணும்? ஒன்னா அவங்கள போக சொல்லுங்க, இல்ல நாங்க இந்த போர்ஷனை காலி பண்றோம்.
சார் சார் அவசரப்படாதீங்க சார். தம்பி தம்பி, அவன் எப்பவுமே 10 மணிக்கு தான் உளருவான், இப்ப 8 மணிக்கே உளர ஆரம்பிச்சுட்டான். தயவு பண்ணி மன்னிச்சுக்கோங்க.
இத பாருங்க, இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை.
ஐயோ, அடே, இந்த கட்டையில பட்டது உன் கழுத்துல பட்டிருந்தா என்ன ஆகும்? வந்து தொலை, வந்து தொலை.
என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. நேரா வந்தோமா படுத்தோமா கிடையாதுன்னு நான் போறேன். என்ன ஒரு மாலதி தரகழிஞ்சு நிக்கிறான், இவன் பெட்ஷீட்டு சுத்திட்டு வந்து நிக்கிறான். ஆஹா, குட்டி பையன், படுசுட்டி பையன், மாலதி கிட்ட இருந்து பதில் காகிதம் வாங்கிட்டு வந்துட்டானே. ஆஹா, அவனுக்கு 5 ரூபாய் கொடுத்தா பத்தாது, எப்படியாவது கடன் வாங்கியாவது இன்னும் 5 ரூபாய் கொடுத்துடணும். ஐயோ, என்ன எழுதியிருக்கா என் மாலதி. பைங்கிளி நாடும் கிட்டார் பட்டு மடல் கண்டேன், மனம் நெகிழ்ந்தேன், மகிழ்ச்சி கொண்டேன், மெய் சிலிர்த்தேன். உன்னை இந்நாள் வரை சாதாரண கிறுக்கன் என நினைத்தேன், இன்றுதான் புரிந்து கொண்டேன் பொல்லாத கவி நீ என்று. தாயே, இன்றிரவு ஜாமக்கோழி கூவும் நேரத்தில் வரவும். என் கதவை டக் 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 என்று 3 முறை தட்டுங்கள், திறக்கப்படும், மற்றவை வேறில். இப்படிக்கு உங்களையே நினைந்து இயங்கும் மடந்தை மாலதி. ஜாமக்கோழி கூவும் நேரத்தில் வரவும். ஜாமக்கோழி எப்ப கூவும்? இந்த கடுப்பை கேட்போமா? வீணா வம்பு.
என்னடா சார்?
ஏப்பா, இந்த ஜாமக்கோழி எப்பப்பா கூவும்?
ஜாமக்கோழி ஜாமத்துல போகும்.
ஐயா, அது கூவணும்ன்ற.
என்ன கொண்டா கழுத்து அறுத்தா போகும். ஜாமக்கோழி போகும் மூஞ்ச.
ஜாமக்கோழி கூவிடுச்சு.
இதாண்டா ஜூடோ. இனிமே இந்த மாதிரி செய்வியா? இப்படி நல்லபடியா கேட்டிருந்தா நான் ஒத்துக்க மாட்டேனா? சும்மா சொல்லக்கூடாது, எல்லா இடத்துலயும் அடிச்சீங்க, இந்த இடம் மாத்திரம் விட்டு வச்சீங்க. அப்படியா? ஆமா. மூட்டு மூட்டு அடிச்சு கண்ணாடி வேற கழிச்சிட்டானா? ஐயோ அவா அவா அம்மா அம்மா, ஐயோ, இனிமே என்னால ஒண்ணும் பண்ண முடியாது போல இருக்குது. ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அப்பா.
வேண்டா, மழையா பெஞ்சுது, ஏதோ இடி இடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுது.
இடி இல்ல, அடி. காத்து வரலையா? காத்து வாங்கலாம்னு வெளியே போனேன். நம்ம இண்டோர் சிவன் தம்பி இல்ல, இருட்டுல அடையாளம் தெரியாம திருடன் நினைச்சு பொத்து பொத்துன்னு பொத்திவிட்டான்.
ஆமா, அட பாவி, ஒரு அடி அடிச்ச உடனே ஓடியாந்துட வேண்டியதானடா.
அவன் என்ன 1 2 3 சொல்லிட்டா அடிச்சா அவ்வளவுதான். கதவை சாத்துனா சாத்து சாத்துன்னு சாத்திட்டான். புளியாங்க ஒதுக்குற மாதிரி பொல பொல பொலன்னு ஊத்துட்டான்.
ஆமா, என்னது
ஐயோ ஐயா, இப்ப போய் ஒரு புள்ள பக்கம் வந்து பாத்தியா? தோடா பேசு ஒரு பக்கமும் சொல்ற மாதிரி இல்ல.
அப்படியா? என்ன பிரட்டி பிரட்டி அடிச்சிருப்பான் போல் இருக்க.
சும்மா சொல்லக்கூடாது, ஒரு டெக்னிக் வச்சிருக்கான்.
எப்படி
அடிக்கிறான், ஆனா உயிர் போக மாட்டேங்குது.
அட பாவி, அது என்ன அடி?
ஊருக்கு போலாம்பா.
ஊருக்கா? இதோட வா. ஏல, ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பான்? நான் தான் அடிச்சு உன்னை கூட்டு வரேன்னு நினைப்பான். சொஸ்தப்படுத்திக்கிட்டு போலாம். படுறா படுறா ஜலகண்டேஸ்வரா.
ஜமதகிரி.
ஏம்மா, நீங்க எங்கதான் இருக்கீங்களா?
நீங்க
என்ன உனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும். ஆமா, என்ன என்ன விளம்பரம் இது? What is this?
ஓ, விளம்பர சொல்ல இன்னும் எங்களை விட்ட பாடு இல்லையா?
அடாடா அடாடா, மகாலட்சுமி மாதிரி அடக்க ஒடுக்கமா இருக்க நீ எப்படிமா இந்த கன்றாவிக்கெல்லாம் சம்மதம் கொடுத்த?
சார், நீங்க வந்து வீடு தவறி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீயாவது இப்படி சொன்ன. உன் புருஷன் இருந்தா இந்த வீட்டுக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டிருப்பான்.
புருஷனா? நீங்க என்ன சார் சொல்றீங்க?
உன் புருஷனுக்கு நான் ஃபாதர், அதாவது உனக்கு ஃபாதர் இல்ல, அதாவது உனக்கு மாமனார்.
மாமனாரா? எனக்கு மாமனாரே கிடையாதுங்க.
அடப்பாவி, இப்படி ஒரு பொய் சொல்லிருக்கான் அந்த தடிப்பைய வாசு.
நீங்க வாசுவோட அப்பாவா?
அந்த துர்பாகியசாலி நானே தான். சொந்த மருமகளையே பேப்பர்ல வந்திருக்கிற விளம்பர போட்டோவை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அளவுக்கு கேவலமா போயிட்டவன்.
சார்
எங்க அந்த ராஸ்கல்? எங்க அந்த ராஸ்கல்?
சார் நீங்க சார் வந்து சார்.
நீ ஏன் பயப்படுற? நீ எதுக்கா பயப்படுற? நீ என்ன தப்பு பண்ண? நான் தான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு அந்த படுவாய் பையனுக்கு செல்லத்தை கொடுத்து வளர்த்தேன். உதவாக்குற ராஸ்கல் என்கிட்டயே வந்து காதல் கீதல்னா போடா வெளியே, வெளியே போடான்னு வீட்டை விட்டு போனா ஒன்னை இழுத்துட்டு போனா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணத்தை பண்ணிட்டான்.
சார்
இந்த பாருமா, அந்த பையன் முகத்திலேயே முழிக்க கூடாதுதான் தீர்மானம் பண்ண.
sir
அதுக்காக என்ன இப்படியா பழி வாங்குறது? என்னமா விளம்பரம் இது? என்ன விளம்பரம்?
sir
ஆமா, அறிவு கெட்டவன் அவனுக்கு தான் தெரியல. நீயாவது குடும்ப கௌரவத்தை யோசிச்சிருக்க வேண்டாம்.
sir என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார், ப்ளீஸ். நான் கொஞ்சம் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார்.
அதெல்லாம் கிடக்கட்டும், அதெல்லாம் கிடக்கட்டும். முதல்ல மரியாதை. கால்ல விழுமா?
சார் சார் வந்து சார், வாசு சார்.
கால்ல விழு. அம்மா, உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்லம்மா. ஏன் வயிற்றுச்சல் என்ன தெரியுமா? எனக்கே சொந்தத்துல ஒரு சோப்பு கம்பெனி இருக்குது. இந்த படுவாய் பையன் இன்னொரு விளக்கெண்ண சோப்புக்கு விளம்பரம் கொடுத்தான்னா ஏன் வியாபாரம் என்ன ஆறுது? அதனாலதான் சொல்றேன், இந்த பையன் இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யணுமா வேண்டாம்?
அப்பா யார் சார் நீங்க? கூர்க்கா மாதிரி கையில கம்ப வைக்க மாட்டேன். கலா, நான் அவசரமா ஆபீஸ் போயிட்டு இருக்கேன். எனக்கு காய்கறி இல்ல, வந்து வச்சுட்டு நான் சாயந்தரம் வந்து வாங்கிக்கணும்.
எப்படி என்ன நினைச்ச நீ? என்ன கூர்க்காங்கிற? அவளை காய்கறி வாங்கி வைக்கிற? என்ன என்ன என்ன
சார் வந்து சார், இவ வந்து சார், என் ஃப்ரெண்டு சார், பக்கத்து பக்கத்து தான் குடியிருக்கா.
பக்கத்து குடுத்தன காரியா? ஏமா உனக்கு காய்கறி வாங்கிட்டு வரதுக்கு அந்த பொண்ணு தான் கிடைச்சதா? ஆமா, வீட்டு வேலையை உன்னால செய்ய முடியல, ஆபீஸ்ல போய் என்ன கிடைக்கிற?
அத பத்தி உங்களுக்கு என்ன சார் கவலை? பரவாயில்ல, இந்த வீட ரொம்ப மோசமா போச்சு. கண்டவங்க எல்லாம் வராங்க போறாங்க, கேட்கறதுக்கு ஆளே கிடையாது.
என் குட்டி பின்ன என்ன பாட்டியா?
என்னது குட்டியா? என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? மாலதி இங்க வாயே. என்ன இவர் யார் தெரியுமா? நான் சொன்னதை கொஞ்சம் கேள. இவர் யார் அந்த எனக்கு என்ன அக்கறை? இத புடி, நான் அவரை விடுறதில்லை இன்னைக்கு. என்ன சார் குட்டி கிட்டின்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம? இத பாருங்க, பொதுவாவே பெண்களை பத்தி கேவலமா பேசினா எனக்கு பிடிக்காது, நான் சொல்லிட்டேன்.
அந்த கவலை ஒரு பொண்ணுக்கு இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன சொன்னீங்க?
அப்பா பேஷ் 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 பேஷ். இப்படி ஒரு வாயாடி பொண்ணை கூட்டியாந்து இதுதான் உன் மருமகன் சொல்லாம போறானே என் மகன், அந்த மட்டும் நான் பாக்கியசாலி தான்.
ஐயோ, உங்க அழகான முகத்தை பார்த்து உங்க பிள்ளைக்கு கழுத்தை கொடுக்க எந்த பொண்ணு சார் முன்னுக்கு வருவா?
இந்தா குட்டி, என் பையனை பத்தி என்ன வேணும்னாலும் சொல்ல, I don't care. But என் முகத்தை பத்தி ஏதாவது சொல்லு, நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன சார் பண்ணுவீங்க?
என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
ஆபா ஆபா
என்ன சார் பெரிய பூச்சாண்டி காட்டுறீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் சொன்னதை கொஞ்சம் கேளு. நீ எடு.
அப்பா ஆமாடா, நான் பெத்த மகனே, நான் தான்டா.
என்னப்பா அது இப்படி இழைச்சு போயிட்டீங்க?
வயசு வைக்காதடா, அறிவு கெட்டவனே. இது என்னடா சீப்பு விளம்பரம்?
சீப்பு விளம்பரம் இல்ல, சோப்பு விளம்பரம்.
ஜோக்கா அடிக்கிற செருப்பால் அடிப்பான் படவான். வயசு வந்திருக்கேன்டா, வயசோட உன்னை தொலைச்சு தர முடிகிறது தான் வந்தேன். ஆனா இந்த மகாலட்சுமியை பார்த்ததுக்கு அப்புறம் மாத்திட்டேன்டா.
இல்ல வந்து இது
டே டே டே, நீ என்னதான் உதவாக்கிற பயலா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல கெட்டிக்காரத்தனமா நடந்துக்கிட்ட. இப்படி ஒரு வாயாடியை செலக்ட் பண்ணாம இப்படி ஒரு மகாலட்சுமியை செலக்ட் பண்ண பாரு, அதுக்காக அப்ரிஷியேட் பண்றேன்.
ஐயோ அப்பா,
மூச்சு விடக்கூடாது. இந்த பாரு, இந்த ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ் கல்யாணம் எல்லாம் எனக்கு பிடிக்காது. நீ அந்த மகாலட்சுமி உடனே நம்ம வீட்டுக்கு வர்றீங்க. சாஸ்திர சம்பிரதாயப்படி மறுபடியும் நீ அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுற, அதை நான் கண்ணால பாக்குறேன்.
ஐயோ இந்த வீட்டு நிலைமை தெரியாம பேசுறீங்களே.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? மகாலட்சுமி மருமகளே, பேசாம நீ என் கூட நம்ம வீட்டுக்கு வந்துருமா. அப்புறம் இந்த பையன் பின்னாலே வருவான் கழுத மாதிரி.
சார் அவளை கூட்டிட்டு போனீங்கன்னா நீங்க சொன்னீங்களே ஏதோ போல பின்னாலே வருவார்னு. மாட்டார் சார். என்ன கூட்டிட்டு போனீங்கன்னா தான் சார் அப்படியே வருவார் சார்.
என்னம்மா வளர்ற, ஒன்னு இருக்கா கூட்டிட்டு போகணும்?
மாமா
மாமாவா?
மாமா, நீங்க தான் மிஸ்டர் கடிகலிங்கன்னு தெரியாம ஏதேதோ பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாமா.
ஏடா இந்த வாயாடியா என் மருமக?
ஆமாப்பா.
எனக்கு தெளிவா சுத்தமா தெரிஞ்சாகணும், உனக்கு மொத்தம் எத்தனை பொண்டாட்டி?
அது வந்து ஒரே பொண்டாட்டி தான், அவதான் பேர் மாலதி.
ஆமா மாமா.
என்ன என்ன பாலு கதையை மாத்துறீங்களே? மேனேஜர் இன்னைக்கு பேங்க்ல பணத்தை போடுறேன்னு சொல்லிருக்காரு. கலா குடின்னு பேங்க் போக போக போங்க, அப்படியே போங்க.
பணம் யாருக்கு தான் யாருக்கு?
அது இருக்கட்டும். இவர் அந்த பொண்ணை பார்த்து தன் சம்சாரம்னு ஏன் இவர்கிட்ட சொன்னாரு?
ஆஹா ஆஹா, எங்க அப்பா நல்ல பாயிண்டா புடிச்சாரு. நல்லா தான் புடிப்பேன். அப்பா வாழ்க்கையிலேயே நீங்க இன்னைக்கு தான் புச்சாரத்தமா பேசிருக்கீங்க. நல்லா மாட்டிட்டாங்க.
மேனேஜர் புதாரு கருப்பு கோட்டு, நான் சொல்றேன், இதான் பாலு, இது அவர் சம்சாரம் கலா. ஆமா, யார் இந்த கருப்பு கோட்டு?
அப்பா
பணத்தை கொடுத்துருங்க சார், பணத்தை கொடுத்துருங்க சார்.
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ள வந்து மாட்டிட்டு போட்டுருக்க.
நானும் அப்படித்தான் சார் நினைக்கிறேன். இந்த வீட்டுல பெரிய மர்மமே அடங்கி இருக்குது. அவன் அவன் இஷ்டத்துக்கும் விக்ரமாதித்யன் கூடு விட்டு கூடு பாய்ஞ்ச மாதிரி இங்க வீடு விட்டு வீடு பாய சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த கிணத்துக்கு புரியவே இல்லை. இப்போ வசமா மாட்டிக்கிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க.
சும்மா எனக்கு உண்மை தெரிஞ்சு ஆகணும்.
சும்மா
சார், உங்களுக்கு உண்மைதானே சார் தெரியணும். என் பேர் தான் மாலதி, இவர் தான் என் புருஷன் வாசு, இவதான் கலா, அவர் தான் கலாவோட புருஷன் பாலு. இவர் கோவிச்சுட்டு வெளியூர் போறதுக்கும் நீங்க இங்க பணத்தோட வரதுக்கும் சரியா இருந்தது சார். அந்த பணம் எப்படியாவது கலாவுக்கு கிடைக்கணுமே நல்ல எண்ணத்துலதான் நான் என் புருஷனை கொஞ்ச நாளைக்கு தியாகம் பண்ணேன்.
இதான் தியாகமா? இந்த கண்டாவின் பேர் தியாகமா
அடாடாடா, மேனேஜர், இந்த அம்மா சொன்னது வாஸ்தவம் தான். நான் தான் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த பணத்தை என் சம்சாரத்துக்கு வாங்கி கொடுக்கணுமேங்கிறதுக்காக இந்த நாடகத்தை தொடர்ந்து நடிக்க சொன்னேன். இப்ப என்ன
அப்படின்றியா? அதான் உங்களை மறையாக்குற இந்த ரெண்டு பசங்களையும் உள்ள தள்ளுங்க.
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? உள்ள தள்ளுறதா? நான் உயிரோட இருக்கிறதுல என் மகனை யாராலையும் கூட தள்ள முடியாது. அடிச்சு கொன்னு போடுவேன் கொண்டு.
ரொம்ப கீழே உண்ணு இல்ல உண்ணுல என்ன சொல்ற? உன் கண்ணு முன்னால யாரையும் உள்ள தள்ள முடியாதா? எங்க அப்பனை யாரையும் நினைச்ச? எங்க அப்பா அவங்க அப்பனையே உள்ள தள்ள ஆச்சே.
ஆமா, எதையும் சொல்ல மாட்டேன். சொன்னா செய்ய விட மாட்டேன்.
மேனேஜர் சார், உண்மை என்னமோ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்களா விரும்பி பணத்தை கொடுக்கறதுன்னா கொடுங்க, இல்லாட்டி இங்க இருந்து புறப்படுங்க, இடத்தை காலி பண்ணுங்க.
கோவிச்சுக்காதீங்க தம்பி. என்னமோ நீங்க உண்மையை சொன்னதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க பணத்தை உங்ககிட்ட கொடுத்துடுறேன். ஆனா இனிமே கலாமாவை கண்கலங்காம பாத்துக்கிறேன்னு சத்தியம் பண்ணுங்க.
மேனேஜர் சார், உங்க சத்தியமா, உங்க மகன் இந்த கிராக்கு பைய சத்தியமா, இனிமே கண்கலங்காம சந்தோஷமா வச்சுக்கிறேன். போதுமா?
கலாமா, இதுல 2 லட்சம் இருக்கு, வாங்கிக்கங்க.
இனிமேலாவது புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோங்க.
அப்ப இது வரைக்கும் எங்களுக்கு புத்தியே இல்லைங்கிறீங்களா? எப்படியோ என் சம்சாரத்துக்கு பணம் கிடைச்சதை பத்தி எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாசு, மாலதி, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உங்களாலதான் நான் திருந்தினேன்.
அப்பா வாசு, அம்மா வாசு பொண்டாட்டி, இவ்வளவு குழப்பம் இருக்குன்னு தெரியாம நானும் ஏதேதோ தப்பெல்லாம் பண்ணிட்டேன். தயவுசெய்து மன்னிச்சிருங்க. கடைசியா ஒரே ஒரு புத்திமதி, உங்க பொண்டாட்டி ரொம்ப பேசுது, அதை குறைச்சிட்டு சொல்லுங்க. அப்பா ஜலகண்டேஸ்வரா வணக்கம் சொல்லிக்கப்பா எல்லாத்துக்கும்.
மகனே ஜமதக்னி.